வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்குறது நாகர்கோவிலிருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் புதுசாக ஒரு பிளாட்டு அமைச்சிருக்காங்க. அந்த பிளாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக தார் ரோடு போட்டு உங்களுக்கு இந்த பிளாட்டு புதுசாக அமைச்சிருக்காங்க. ஒரு சென்ட்டு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எந்த ஏரியா சொல்லி பார்க்கும்போது நாகர்கோவிலேருந்து கோயில் விளை சொல்லி ஒரு ஊர் இருக்குது. என்ஜிஓ காலனி தாண்டி கோயில் விளை சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து கரெக்டாக ஊருக்கு நடுவில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு வழியாக கரெக்டாக நம்ம போகும்போது ஒரு கிலோமீட்டரில் காட்டு விளை சொல்லுவாங்க. அந்த ஊர் பகுதி கோயில் விளையிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு புதுசாக அமைச்சிருக்காங்க. ஒரு சென்ட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நமக்கு ரெண்டு சென்ட்லேருந்தே வாங்கிக்கலாம். மூணு சென்ட்டு நாலு சென்ட்டு நம்ம விருப்பப்பட்டு மொதல் நம்ம வாங்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு பிளாட்டு நல்ல பிளாட்டு வடக்க பார்த்த பிளாட்டு நமக்கு பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ நல்லா பாருங்கள். ஒரு சென்ட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ரோடு வசதி. அந்த ரோடு மெயின் ரோட்டில் எல்லாம் பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு தான் உங்களுக்கு. அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு பக்கத்தில் அந்த பிளாட்டு அமைச்சிருக்காங்க. நல்ல வடக்க பார்த்த பிளாட்டுலாம் கிடக்குது, கிழக்க பார்த்த பிளாட்டு கிடக்கு. நீங்கள் வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு புதுசாக வே பிளாட்டு வே அமைச்சதுன்னா இது சாதா பிளாட்டு தான் உங்களுக்கு. அப்ரூவ்டு பிளாட்டு கிடையாது, சாதா பிளாட்டு தான் அமைச்சிருக்காங்க. அதில் நம்ம வாங்கும் பட்சத்தில் மொதல் நல்ல பிளாட்டுகளை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு நம்ம ஒரு வாய்ப்பு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு வரும்போது சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாம். இதே போல் அதிகமான வீடியோஸ் நம்ம போட்டுருக்கோம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.